வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்டு சம்மந்தப்பட்ட ஒரு அருமையான தகவலுங்க. தார் ரோடு ஸ்பேஸில் இருபத்தி ஆறு சென்ட் ஃபார்ம் லேண்டு. இது போல் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு லேண்டை வந்து நீங்கள் வாங்க விரும்புறீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இந்த ஃபார்ம் லேண்டு வந்து சரியாக எங்கே அமைந்திருக்கிறது, இதோட விலை என்ன என்பது பற்றிய முழு தகவலையும் நாம் வந்து தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். நாம பார்க்க போற அந்த இடம் வந்து விராலிமலை பக்கத்துல தான் அமைஞ்சிருக்கிறது. இடம் வந்து இருபத்தி ஆறு சென்ட். நீங்க பெஸ்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூட அந்த இடத்த வந்து நீங்க தேர்வு செய்யலாம். அல்லது வந்து ஒரு தோட்டம் அல்லது ஒரு பண்ணை அமைக்க விரும்புறீங்க, அல்லது ஃபியூச்சர்ல நீங்க வந்து திருச்சியில இருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்குள்ள அல்லது விராலிமலை சுற்று வட்டார பகுதியில நீங்க வந்து ஒரு சின்னதா ஒரு கம்பெனி அமைக்க விரும்புறீங்கன்னா கூட அந்த இடத்த வந்து நீங்க தேர்வு செய்யலாம். அந்த இருபத்தி ஆறு சென்ட் இடம் வந்து விராலிமலை டு இனாங்குளத்தூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்டு பக்கத்துல தாங்க அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது விராலிமலையிலிருந்து விராலிமலையில இந்த ஜல்லிக்கட்டு காளைக்கான சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இங்கிருந்து தான் அந்த இனாங்குளத்தூர் ரோடு வந்து பிரியும். இந்த ரோட்ல நம்ம போனோம் அப்படின்னா அந்த பொருவாய் என்ற கிராமம் இருக்கு. பொருவாய் தாண்டி தாளப்பட்டி என்ற கிராமத்துக்கிட்ட தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நாம வந்து இந்த மெயின் ரோடு வந்து இனாங்குளத்தூர் செல்லக்கூடிய மெயின் ரோடு. இந்த இனாங்குளத்தூர் மெயின் ரோட்ல இருந்து நம்ம இனாங்குளத்தூர்ல இருந்தும் நம்ம வந்து இந்த இடத்துக்கு வரலாம். இப்போ நம்ம வந்து விராலிமலை பக்கம் இருந்து நம்ம வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். இந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துல லெஃப்ட் திரும்பணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு செல்லக்கூடிய அந்த வில்லேஜ் ரோடு. அதே போல நம்ம வந்து ஆலம்பட்டி புதூர் அல்லது இனாங்குளத்தூர்ல இருந்து நம்ம வந்தோம் அப்படின்னா ரைட்ல வந்து இந்த இடத்துக்கிட்ட வந்து நம்ம கட் பண்ணணும். இனாங்குளத்தூருக்கும் விராலிமலைக்கும் இடைப்பட்ட பகுதியில தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. விராலிமலை டு இனாங்குளத்தூர் வந்து பன்னிரெண்டு கிலோமீட்டரு, இரண்டுக்கும் இடைப்பட்ட தூரத்துல இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கரெக்டாக அந்த ஃபார்ம் லேண்ட் அமைந்துள்ள அந்த இடத்துக்கு நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தூரத்துலேயே அந்த இடம் வந்து வந்துடும். இந்த இடம் வந்து கரெக்டாக பட்டா லேண்ட் வந்து இருபத்தி ஆறு சென்ட்டு. அந்த இருபத்தி ஆறு சென்ட்டுக்கு மேலே இன்னும் ஒரு அளவு, இன்னும் ஒரு இருபத்தி ஆறு சென்ட் அளவுக்கு உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவும் இந்த இடத்துல வந்து இடம் கிடைக்குங்க. அது வந்து நீங்கள் நேரடியாக நீங்கள் வந்து இடத்த பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். நாம அந்த இருபத்தி ஆறு சென்ட் பட்டா லேண்டுக்கு மட்டும் தான் நம்ம வந்து விலை பேச போகிறோம். இப்போ நம்ம கரெக்டாக அந்த லேண்டோட லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இந்த பாலம் ஒன்று தெரியுது பாருங்க. இந்த பாலத்துக்கு சைடில் வந்து பார்த்தோன்னா கல்லுக்கால் ஊனிருப்பாங்க. அதாவது லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு ஃபுல்லாக இந்த லேண்டோட ரோடு ஸ்பேஸ் தான். அந்த பாலத்துல இருந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தெரியுது பாருங்க, அது வரைக்குமே வந்து ரோடு ஸ்பேஸு, நல்ல நீளமான ரோடு ஸ்பேஸு. ஒரு பக்கம் இந்த வில்லேஜ் தார் ரோடு, அப்படியே லெஃப்ட்ல ஒரு மண் ரோடு தெரியுது பாருங்க. அது வந்து இந்த ஃபார்ம் லேண்டுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. இது வந்து ஒரு இருபது முப்பது ஃபார்ம் லேண்டு பக்கம் இதில் வந்து போட்டிருப்பாங்க. அதில் மொதல் லேண்டு இந்த ரோடு ஸ்பேஸில் உள்ள லேண்டு தான் தற்போது நம்மகிட்ட வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு.
விராலிமலை டு இனாங்குளத்தூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்டில் பொருவாய் பக்கத்தில் தார் ரோடு ஸ்பேஸில் அமைந்துள்ள இந்த இருபத்தி ஆறு சென்ட்டோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து ஒரு லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாங்க. நேரடி ஓனர் தாங்க. இந்த ஒரு லட்ச ரூபாயும் வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாதுங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா உடனே இந்த இடத்த வந்து பாருங்க. இந்த இடத்த வந்து நேராக நீங்கள் வந்து ஒரு இடத்த பார்க்குறீங்க, நமக்கு வந்து இந்த இடம் பிடிச்சிருக்கு, நம்ம வந்து நேரடியாக ஓனர்கிட்ட பேசும்போது அந்த விலையை வந்து இன்னும் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திருச்சி மதுரை பைபாஸில் பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையத்திற்கு அடுத்தாப்புல உள்ள ஒரு முக்கியமான ஒரு நகரம், வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நகரம்னு பார்த்தோம்னா விராலிமலை தான். இந்த பகுதியில் நீங்கள் வந்து இப்போவே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து ஒரு நல்ல ஒரு லாபம் நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு நீங்கள் வந்து யோசிக்கிறீங்க இந்த பகுதியில் வந்து இவ்வளவு விலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு இதே பகுதியில் நீங்கள் வந்து ஒரு இடத்த வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா அப்போ உள்ள நீங்கள் மார்க்கெட் ரேட்டை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த விலையை விட இன்னும் அதிகமாகும். அதனால இதுபோல் ஒரு தகவல் வந்துருச்சு, ஒரு இடத்த வந்து ஒருத்தர் விற்க விரும்பிட்டாங்க அப்படின்னா ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் கண்டிப்பாக இந்த விலையை வந்து குறைச்சி ஃபைனல் பண்ணி வாங்கிடுவாங்க. அதனால எப்போ நீங்கள் இது போய் இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்களோ உடனே இது போல் ஒரு இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறதுக்கு யோசிக்காமல் உடனே வந்து இடத்த பாருங்கள். விலை என்னங்கிறத நம்ம வந்து இன்னும் குறைச்சி ஃபைனல் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இது போல் ஒரு இடத்த வந்து நீங்கள் வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா உடனே வந்து இந்த இடத்த வந்து பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நேரடியாக ஓனர்கிட்ட பேசலாம். அல்லது உங்கள் நண்பர்கள் இது போல் ஒரு இடத்த வந்து வாங்க விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.